வணக்கம். 4 மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்திய திரையுலகை உலுக்கிய ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து எதுவும் தெரியாது. சென்னையில் நடிகர் ரஜினிகாந்த் பேட்டி.
கேரளாவில் ஹேமா கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது
ஹேமா கமிட்டி மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க, அதை பற்றி அது தெரியாது, சாரி.
வேட்டையன் படத்திற்காக கங்குவாவின் ரிலீஸ் தேதியை தள்ளி வைத்த சூர்யாவின் அன்பிற்கும் பாசத்திற்கும் நன்றி. சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடத்துவதற்கு வாழ்த்துக்கள் என்றும் ரஜினிகாந்த் பேட்டி.
மூத்த நடிகர்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும், அதனால எங்க படத்தை தள்ளி வைக்கணும்.
அவருடைய அன்புக்கும் பாசத்துக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கார் பந்தயம் நடைபெறுது, எப்படி பாக்குறீங்க இது?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் பார்க்க வரீங்களா?
தமிழ் திரையுலகில் பாலியல் தொல்லை குறித்த புகார்கள் இல்லை. ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்டதால் செய்தியாளர்களிடம் டென்ஷனான நடிகர் ஜீவா.
தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லாமல் கேரளா இண்டஸ்ட்ரியில் இந்த ஹேமா கமிட்டி, அதாவது ஹேமா கமிட்டியில் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு.
தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி பிரச்சனை இல்லை சார், கேரளால தான் இருக்குது.
இதுக்கு ராதிகா மேடம் அவங்களும் வந்து பதிலளிச்சிருக்காங்க.
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் சார், திரும்ப திரும்ப பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பதில் சொல்லிட்டேன். நாங்க எல்லாருமே ஹாப்பியா இருக்கோம்.
மலையாள திரையுலகில் அதிகார மையம் என்று எதுவும் இல்லை என நடிகர் மம்முட்டி பேஸ்புக்கில் விளக்கம். ஹேமா கமிட்டி அறிக்கையை வரவேற்பதாகவும் புகார்கள் பற்றி காவல்துறை விசாரிக்கும் நிலையில் தண்டனையை நீதிமன்றமே முடிவு செய்யட்டும் என்றும் பதிவு. தன் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் தவறானவை என்று நடிகர் ஜெயசூர்யா விளக்கம். சட்ட ரீதியாக எதிர்கொள்ள இருப்பதாகவும் சமூக வலைதளத்தில் பதிவு. செங்கல்பட்டில் 400 கோடியில் தொழிற்சாலை அமைக்க ஓமியம் நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம். சான் பிரான்சிஸ்கோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. தமிழ்நாட்டில் அமெரிக்க நிறுவனங்கள் முதலீடு செய்ய வெளிநாடு வாழ் தமிழர்கள் வலியுறுத்த வேண்டும். சான் பிரான்சிஸ்கோவில் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரை.
இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க இந்திய வம்சாவளி மக்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அமெரிக்க நிறுவனங்களை தூண்டணும்னு உங்களை உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
சென்னை கார் பந்தயத்தின் பிரதான சுற்றுப் போட்டிகள் சற்று நேரத்தில் தொடங்குகின்றன. LGP 4 car பந்தய போட்டி முதலாவதாக நடைபெறுகிறது.
Formula 4 car பந்தயத்தை காண குவியும் திரைப்பிரபலங்கள். நடிகை த்ரிஷா, நடிகர்கள் நாக சைத்தன்யா, ஜான் அப்ரஹாம், முன்னாள் கிரிக்கெட் வீரர் சௌரவ் கங்குலி உள்ளிட்டோர் சென்னை வருகை. சட்ட ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறையை பயன்படுத்தாமல் கார் பந்தயத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க அனுப்புவதா? ஃபார்முலா 4 கார் பந்தயம் தேவையா என்று ஜெயக்குமார் விமர்சனம்.
போலீஸினுடைய ஒரு முழுமையான அளவுக்கு ஒரு மனித சக்தி, ஒரு திருடனை பிடிக்கிறது, சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது, இதில் கான்சென்ட்ரேட் பண்ணாம முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது போல ஒரு தேவையில்லாத ஃபார்முலா 4க்கு வந்து ஒட்டுமொத்த போலீஸை குவிச்சு இன்னைக்கு வந்து காவல்துறை ஒரு பக்கம்.
நாங்கள் தனி நாடு கேட்கவில்லை, இந்த நாடே தன்னுடையதுதான். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி.
தனி நாடு கேட்கல, ஏன் கேட்கல? இந்த நாடே என்னது? அதை நீங்க நல்லா விளங்கின தம்பி. நாங்க செதறுகாய தேங்காயை உடைச்சி சில்லு எடுத்து கடிக்கிற பயில்கன்னு நினைக்காத. மொத்த தேங்காயும் என்னது? இந்தியா என் நாடு, பாரத நாடே பைந்தமிழர் நாடு என்பதை இனி வரும் தலைமுறை என முழக்கத்தை முன்வைக்கணும்.
ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மாநிலங்களில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு. குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. 8 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல். தெலுங்கானாவின் வராங்கல் மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்திலிருந்து 45 பயணிகள் பத்திரமாக மீட்பு. ஆந்திராவில் வெள்ளம் பாயும் ஆற்றின் அருகே தரைப்பாலத்தை கடக்க முயன்றவர் அடித்து சென்றதால் பரபரப்பு. ஆளுநரை சந்தித்து வாழ்த்து பெற்றார் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா. செந்தில் பாலாஜி மீதான நடவடிக்கைக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பேட்டி. செப்டம்பர் 17 நடக்கும் திமுக முப்பெரும் விழாவை ஒட்டி விருதுகள் அறிவிப்பு. பாப்பன் ராகுலுக்கு பெரியார் விருது, எஸ் ஜெகத்ரட்சனுக்கு கலைஞர் விருது வழங்கப்படுகிறது. மதுரையில் வயிற்றிலிருந்த 30 வார சிசு இறந்தது தொடர்பான புகாரில் மருத்துவர் மீது கொலை வழக்கு பதிவு. மருத்துவர் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்த நிலையில் கொலை வழக்கு சந்தேக மரணம் என்று மாற்றம்.
வால்பாறை அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் பாலியல் தொல்லை அளித்ததாக குற்றச்சாட்டு. பாதிக்கப்பட்ட மாணவர்களின் புகார் அடிப்படையில் 2 உதவி பேராசிரியர்கள் உட்பட 4 பேர் கைது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் துளசிமதியை தொடர்ந்து மனிஷா ராமதாசும் காலிறுதியில் வெற்றி. அரையிறுதியில் தமிழக வீராங்கனைகள் நேருக்கு நேர் மோதுவதால் இந்தியாவுக்கு மேலும் ஒரு பதக்கம் உறுதி. ஹேமா கமிட்டி குறித்து தனக்கு தெரியாது என்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வேட்டையன் படத்திற்கு வழிவிட்ட சூர்யாவுக்கு நன்றி என்றும் கூறியிருக்கிறார்.
வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகுது, எப்படி பாக்குறீங்க? மூத்த நடிகர்களுக்கு ஃபர்ஸ்ட் இடம் கொடுக்கணும், அதனால எங்க படத்தை தள்ளி வைக்கணும்.
சூர்யா அவருடைய அன்புக்கு பாசத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த படமும் நல்லா போகணும், நல்லா போயிட்டு இருக்கு.
சார், டப்பிங் பணியில் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
கேரளாவில ஹேமா கமிட்டி அமைச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ் திரையுலகுக்கும் ஹேமா கமிட்டி அமைக்க சொல்லி நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது
ஹேமா கமிட்டி மலையாளம்.
எனக்கு தெரியாதுங்க, அதை பத்தி அது தெரியாது, சாரி.
கூலி படம் எப்படி சார் போயிட்டு இருக்கு? படம்
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
கார் பந்தயம் நடைபெறுது, எப்படி பாக்குறீங்க சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் பார்க்க வரீங்களா?
Thank you.
Car பந்தயம்.
மலையாள சினிமா துறையில் பவர் குரூப் என்று இல்லை என்று நடிகர் மம்முட்டி தெரிவித்திருக்கிறார். கேரளாவில் நடிகைகள் மற்றும் பெண் கலைஞர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவதாக ஹேமா கமிட்டி அறிக்கை அளித்தது. இது தொடர்பாக முன்னணி நடிகர்கள் மௌனம் காத்து வந்த நிலையில் நேற்று மலையாள சினிமா நடிகர்கள் சங்கத்தின் தலைவர் பதவியிலிருந்து விலகிய மோகன்லால் கருத்து தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து மற்றொரு முன்னணி நடிகரான மம்முட்டியும் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து முகநூலில் தனது கருத்தை பதிவிட்டிருக்கிறார். ஹேமா கமிட்டி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதை பரிந்துரைகளை முழு மனதுடன் வரவேற்பதாகவும் ஆதரிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அந்த பரிந்துரைகளை நிறைவேற்ற திரைத்துறையில் உள்ள அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைய வேண்டிய நேரம் இது என்று மம்முட்டி தெரிவித்திருக்கிறார். பரிந்துரைகளை நிறைவேற்ற சட்டத்தடைகள் இருந்தால் தேவையான சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பாலியல் புகார்கள் தொடர்பாக காவல்துறை விசாரித்து வருவதாகவும் நீதிமன்றம் உரிய தண்டனை வழங்கும் என்றும் மம்முட்டி தெரிவித்திருக்கிறார். மேலும் மலையாள திரைத்துறையில் பவர் குரூப் இல்லை என்றும் சினிமா என்பது இதுபோன்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய களம் அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேனியில் துணிக்கடை திறப்பு விழாவிற்கு வந்த நடிகர் ஜீவா அறிவு இருக்கா என்று கேட்டதால் செய்தியாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தேனி மதுரை சாலையில் புதிதாக ஜவுளிக்கடை திறக்கப்பட்டது. இந்த விழாவிற்கு வந்த நடிகர் ஜீவாவிடம் கேரளாவில் பூதாகரமாகி வரும் நடிகைகள் பாலியல் புகார் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் கேரளாவைப் போல தமிழ் திரையுலகில் பாலியல் சர்ச்சை இல்லை என்றும் இந்த கேள்விக்கு ஏற்கனவே தான் பதிலளிப்பதாகவும் கூறினார். மேலும் நல்ல நிகழ்விற்கு வந்த தன்னிடம் இதுபோன்ற அபசகுனமான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்றும் கூறினார். நடிகர் என்பதால் தான் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து கேள்வி கேட்டோம் என்று செய்தியாளர்கள் கூறியதற்கு கோபமடைந்த நடிகர் ஜீவா திரும்ப திரும்ப பதில் சொல்ல முடியாது, உனக்கு அறிவிருக்கா என்று ஒருமையில் பேசினார்.
கேரளாவில் நடிகைகளுக்கான கேரவனில் ரகசிய கேமரா வைக்கப்பட்டிருந்ததாக நடிகர் ராதிகா பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார். இதுகுறித்து நடிகர் மோகன்லால் தன்னை செல்போனில் அழைத்து தற்போது விசாரித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். புதிதாக எழுந்த கேரவன் சர்ச்சை குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.